மகாராஜன், டாக்டர் மகாராஜன்.
என்ன மகிழ்ச்சி. என்ன திடீர்னு கிளாஸ் நீ பாடிப்படிய?
இது வகுப்பை நிறுத்தியதால் இல்லை.
உங்களுக்கு கிளாஸ் இருக்கா?
இதுக்கு முன்னாடி அவங்க சொன்ன சுதந்திர போராட்ட வீரரை யாருமே நீங்க பார்த்ததில்லை, கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா இந்த ரெண்டாவது சுதந்திர போராட்டம் நடந்து கொண்டு இருக்கு. இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டு இருப்பவர் ஒரு மாமனிதர்.
வயல்
அவரை நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன ஒரு கிஃப்டை கொடுத்து என்ன செய்யறோம் அப்படின்னா பாராட்ட போறோம், பெருமைப்படுத்த போறோம். ஏன்னா இந்த சுதந்திர போராட்டம் நடத்தக்கூடிய இருக்கக்கூடிய இடத்துல நம்ம இருக்கோம் தமிழ்நாட்டில். அவரை நினைவுபடுத்தும் விதமாக அவருடைய ஸ்டாம்ப் வந்து என்ன செய்யறோம்னா இங்க வெளியிடுதோம். ஒரு நல்ல பலத்த கரகோஷம் கொடுக்கலாம். என்ன அதை எடுங்க, அப்படி பையங்க வச்சிருங்க. ஸ்டாம்ப் இப்படி வச்சுக்கிட்டு
ஏன் போட்டா போட்டிருக்கா?
இல்லை அவரை வச்சுக்கோங்க, அந்த விவோ வச்சுக்கோங்க பக்கத்தில் வச்சுக்கிட்டு. இந்த தபால் தலை வெளியிட வந்து நம்ம விவோ கமலையன் சார் அவர் வந்து என்ன செய்யறாருன்னா வெளியிட போறாரு. அதை வந்து அக்கிமனனே என்ன செய்யறாருன்னா வாங்க போறாங்க. விவோ மட்டும் இல்லாம நம்ம டீம் அத்தனை பேரும் சேர்ந்தே என்ன செய்யுங்க கொடுங்க. ஆனா அதை விரிங்க. அந்த தபால் தலையில அவருடைய படம் பொறிக்கப்பட்டிருக்கு.
ஏங்க இதை ஒட்டி அனுப்பலாமா எங்கேயும்?
எங்க வேணாலும் அனுப்பலாம். இது இந்திய அரசால் கொடுக்கப்பட்ட தபால் தலை, 5 ரூபா மதிப்பு அதுக்கு.
நீங்க பாட்டுக்கு எதையா.
இதை எங்க வேணாலும் ஒட்டி என்ன செய்யலாம், அனுப்பலாம். இந்த தபால் தலையை இந்த இடத்துல வெளியிடுதோம். ஒரு மகிழ்ச்சியான தருணம்.
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி,
நல்ல கரகோஷம் கொடுக்கலாம் எல்லாரும்.
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி நாராஜ். சரி சரி, எனக்கு ஆச்சரியம். ரொம்ப thank you. ரொம்ப ஹானரபுள் இதாக இருக்குது. பரவாயில்லையே, ஒட்டி அனுப்பிடலாம் உண்மையிலேயே.
உண்மையிலே அனுப்பிக்கலாம், எந்த மாற்றம் கிடையாது.
அது வேற அனுப்பிட்டு ஏன்னா உங்க போட்டோ அனுப்புறீங்க, என்ன ஏதாவது
இந்திய அரசால் கொடுக்கப்பட்ட தபால் தலை,
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. உண்மையிலேயே ஃபோட்டோ தான் போட்டிருக்கு, பரவாயில்ல. இது மாதிரி எல்லாரும் ஃபோட்டோவும் போடலாமா?
எல்லார் போட்டோவும் போடலாம்.
எப்படின்னு சொல்லுங்க ப்ளீஸ், எனக்கு எல்லாருமே யூஸ் பண்ணணும்.
இதுக்கு பேர் வந்து my stamp அப்படிங்கிற ஒரு பேர். இந்தியன் போஸ்ட் ஆபீஸ்ல வந்து நமக்கு கிடைக்கக்கூடியது.
தெரிஞ்சுக்கோங்க.
இப்போ இது எங்க கிடைச்சிச்சு அப்படின்னா கோயில்பட்டியில கிடைச்சிச்சு. இதோட நோக்கம் என்ன அப்படின்னா தபால் தலை, அதாவது அஞ்சல் இதை வந்து விரைவுபடுத்தணும் அப்படிங்கிறதுக்காண்டி இவங்க என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா உங்களுடைய புகைப்படத்தை, உங்களுடைய பிறந்த நாள், திருமண நாள், இது போன்ற விஷயங்களுக்கு என்ன செஞ்சுக்கலாம்னு உங்க புகைப்படத்தை கொடுத்து 500 ரூபா கொடுத்தீங்க அப்படின்னா என்ன செய்வாங்க அப்படின்னா இதே மாதிரி தபால் தலையை வச்சு கொடுப்பாங்க.
பரவாயில்ல, 500 ரூபாய்க்கு ஆகச்சிறந்த கிஃப்டா இருக்கேன். Very good, very good, thank you.
ஆனா இது வந்து எல்லா போஸ்ட் ஆஃபீஸ்லையும் கிடைக்கிறது இல்லை. ஏன் அப்படின்னா யாருமே மக்கள் வந்து அதை விரும்பலை, அதை அப்படியே விட்டுட்டாங்க. ஏன் அப்படின்னா இது நிறைய பேர்த்துக்கு மார்க்கெட்டிங் தெரியலை ஒன்று. ரெண்டாவது இதை ஒரு பெரிய விஷயமா என்ன செய்யலை நினைக்கல. இது எப்படி ஒரு ஸ்டாம்பில் வந்து காந்தி படம் இருக்கோ அதே மாதிரி நம்ம படம். அப்போ நம்மளை எவ்வளோ பெரிய இடத்துக்கு இந்த அரசு நம்மளை கூட்டு மரியாதை செலுத்துதாங்க. அந்த மரியாதையை ஏற்க நம்ம தயாராக இல்லை. தயாராக இல்லை என்பதோட அதை சரியாக தெரியப்படுத்தவில்லை. ஓகேங்களா? இப்பவும் உங்களுடைய நிகழ்ச்சிக்கு திருமண நாள், பிறந்த நாள், நல்ல நல்ல நிகழ்வுக்கு உங்கள் கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னா இதே மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னா முத நாள் கொடுத்தீங்கன்னா மறுநாள் கொடுத்துருவாங்க. இதோட சிறப்பே அதுதான். இந்திய அரசு எதில் வேகமாக செயல்படுதோ இல்லையோ இதில் வேகமாக செயல்படும்.
மகிழ்ச்சிங்க, மகிழ்ச்சிங்க. எல்லாருமே
மை ஸ்டாம்புக்கு ஒரு RTI போடுவோம்.
அவசியம் எல்லாருமே முயற்சி செய்யுங்க. சந்திரசேகர் மாதிரி சொன்னாதீங்க. இந்த மாதிரி எத்தனை பேர் போட்டோ வாங்கிறீங்கன்னா அங்கேயும் ஒரு RTI போடுவோம்ன்றாரு. ரொம்ப சந்தோஷம், நல்லா இருக்கு. Thank you, thank you, thank you.
Thank you.
ரொம்ப நினைவானது 500 ரூபாய்க்கு. இது எல்லாருமே நம்ம பிள்ளைங்க பிறந்த நாள் எல்லாம் முயற்சி செய்யுங்க. பாருங்க பாருங்க. ரொம்ப thank you. இந்த தென்காசி மாவட்ட டீமுக்கு வாங்க ஜி, வாங்க ஜி, மகராஜன். தென்காசி மாவட்ட டீமுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். உண்மையிலே ஒரு நல்ல பரிசு. எங்கள் வீட்டுக்கு கொண்டு போய் எங்கள் வீட்டை மாட்டை காட்டினோம்னா நல்லா இருக்கும். உங்கள் மைண்ட் வாய்ஸ் என்னன்னு தெரியுது. ஆமாம் ஆமாம், இவர் ஊர் ஊருக்கு போவார், படத்துக்கெல்லாம் கூட்டிகிட்டு போகாமல் இவருக்கு ஸ்டாம்ப் வேறு அப்படி. Right, thank you, thank you, thank you. Tenkasi மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர்களுக்கும் இந்த யோசனையை தோன்றிய நம்முடைய நாகராஜுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றியை சொல்கிறேன். ரொம்ப நன்றி நாகராஜ், சூப்பராக இருக்கு. ரைட், லைட்டை குறைச்சிடலாம் யூசுப் ஜி. 1 மினிட், டக்குன்னு குறைங்க, ஏன்னா டைம் போய்கிட்டு இருக்கு. நம்ம ஒன்றும் சப்ஜெக்டுக்குள்ள வரல. லைட்டை குறைச்சி விடுங்க டக்கு டக்கு. ரைட் நண்பர்களே, RTI என்பதை தெரிந்து கொள்வதற்கு முன்பு இந்த வார்த்தையை தெரிந்து கொள்ளுங்கள். அலுவலக ரகசிய காப்பு சட்டம் 1923. 1923ஆம் ஆண்டு வெள்ளைக்காரர்கள், இந்திய நாட்டை அடிமைப்படுத்திய வெள்ளைக்காரர்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசு அலுவலகங்களில் ஏதேனும் தகவல்களை பெறக்கூடாது என்று நமக்கு தடை விதித்த சட்டம் அலுவலக ரகசிய காப்பு சட்டம். அரசாங்க அலுவலகத்தில் இருக்கக்கூடிய ஆவணங்கள் அனைத்தும் ரகசியமானது என்று போடப்பட்ட சட்டம் 1923 வெள்ளைக்காரன் போட்டது. இதை தெரிஞ்சுக்கிட்டாதான் இதற்கு அப்படியே நேர் எதிரானதுதான் நாம் கற்றுக்கொள்ள இருக்கக்கூடிய RTI சட்டம். வெள்ளைக்காரன் என்ன பண்றான், இதுதான் சுதந்திரம். ஏதேனும் உங்களுக்கு விஷயம் வேணும் வெள்ளைக்கார கவர்மெண்ட்னா அது கிடைக்காது, அது ரகசியம் அப்படிங்கிறதா இந்த சட்டம்.
இன்னைக்கு RTI வந்த பிறகு அரசு அலுவலகத்தில் 1% கீழான தகவல்களை தவிர்த்து, 1% கீழான தகவலை தவிர்த்து 99% தகவல்களை பெற முடியும் என்பது RTI சட்டம். அந்த 1% என்பது ராணுவ ரகசியமாக இருக்கும். அது வரும்போது உங்களுக்கு சொல்லித்தரேன். அது மாதிரி விஷயங்கள் தான் இருக்கும். ஆகவே நண்பர்களே, இந்த சட்டத்தை தெரிஞ்சுக்கிட்டாதான் இதுக்கு நேர் எதிரானது நம்ம படிக்க போறோங்கிறது புரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் இது ஃபேமஸ் ஒன் வேர்டு. நம்முடைய RTI சட்டத்தில் இது வந்து ஃபேமஸான ஒன் வேர்டு என்னன்னா 1766 வருஷத்தை நல்லா கவனிக்கணும். 1766 இந்த வருஷத்துல தான் RTI சட்டம் வந்தது. அது வந்த முதல் நாடு ஸ்வீடன். எந்த வருஷத்துல கொண்டு வந்திருக்கான் பாருங்க, 270 வருடத்திற்கு முன்பு வந்திருக்கு. 270 வருஷம் தான், 2026 இருக்கும். 270 வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டான், ஒரு கண்ட்ரி RTI கொண்டு வந்துட்டான். இந்திய நாட்டில் பார்த்தீங்கன்னா 1947 சுதந்திரம் வருது. சுதந்திரம் வந்த பிறகு அலுவலக ரகசிய காப்பு சட்டம் அமுலில் இருக்கு. மனசுல வச்சுக்கோங்க, சுதந்திரம் வந்தும் அலுவலக ரகசிய காப்பு சட்டம் இருக்கு. 1975 மாண்புமிகு நம்முடைய உச்ச நீதிமன்றம், இந்தியாவினுடைய கடைசி கோர்ட், அங்க இருக்கக்கூடிய நீதிபதி அலுவலக ரகசிய காப்பு சட்டம் இந்த நாட்டில் இருப்பது அவசியமற்றது, மக்கள் எல்லோத்தையும் தெரிஞ்சுக்கணும். ராஜஸ்தான் மொழியிலே அவர்கள் பாடிய பாட்டினுடைய தமிழ் பதம் இது. அவங்க ராஜஸ்தான் மொழியிலே அவங்க அந்த பாஷையில் அவங்க பாடுவாங்க. இந்த பாட்டு எல்லா நேரமும் பாடுவாங்க. நாங்க போகும்போதும் பாடினாங்க. அவ்வளவு எழுச்சிகரமாக இருந்தது. அந்த பாட்டினுடைய வீடியோ எல்லாமே யூடியூப்ல இருக்கு. இப்படி நான் சொல்றேன், அது MKSS வரும், அடுத்து வரும். இதை நடத்தி காட்டியவருடைய, தலைமையேற்று நடத்தியவருடைய பெயர் தான் இந்த ஸ்கிரீன்ல இருக்கு, தோழர் அருணா ராய். சென்னையிலே மயிலாப்பூர்ல பிறந்து IAS படிப்பை படித்துவிட்டு, IAS படிப்பு வேண்டாம், நான் ஏழைகளுக்கு விவசாயிகளுக்கு சேவை செய்ய போகிறேன் என்று IAS படிப்பை ராஜினாமா செய்து ராஜஸ்தான்ல போய் விவசாயிகளுக்கு இந்த போராட்டத்தை நடத்துவதற்கு காரணகர்த்தாவாக இருந்த ஒரு பெண்மணி, நம்முடைய தமிழ்நாட்டை தேர்ந்த பெண் சிங்கம். அங்க போக முடியாது, அந்த இல்லத்தில் போய் நாங்கெல்லாம் உட்கார்ந்து காபி சாப்பிட்டோம். சங்கர் இந்த கதையெல்லாம் எங்களுக்கு சொன்னார். இந்த கதை சொல்லும் பொழுது நம்முடைய பல தோழர்கள் அழுது விட்டார்கள்.
அருணாராய் அவர்கள் இங்கே தண்ணி கிடைக்காது, 2.5 கிலோமீட்டர் தலையிலே குடம் வைத்துக் கொண்டு ஓடி போய் தண்ணி கொண்டு வருவாங்க ஒரு நாள் முழுவதும் குடிப்பதற்கு. அவர் வேறு யாரும் அல்ல, IAS படித்த கலெக்டர். தன் வேலை வேண்டாம் என்று விவசாயிகளுக்கு சேவை செய்ய வந்த கலெக்டர். அந்த மகத்தான பெண்மணியை நாங்கள்லாம் எங்களோட நட்போடு இருக்காங்க. எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியம், எங்களுக்கு ஹாப்பியா இருக்கு. அருணாராய்க்கு நம்ம இப்போ போய் ஃபோன் பண்ணலாம், நாங்கள் தோழர் நல்லா இருக்கீங்களான்னு கேட்கலாம். அவங்க சொல்றது, நாங்கள் அப்படி போராடி கொண்டு வந்த சட்டத்தை ஒவ்வொரு இந்தியருடைய இதயத்துக்கும் கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்கீங்க அக்கிம், இப்ப நீங்க பெரிய போராட்டத்தில் இருக்கீங்கன்னாங்க. அந்த லீடர்ஸ் எல்லாம் இப்போ நம்மோட நிக்கில் டே மெசேஜ் அனுப்பிக்கிட்டே இருப்பார். தேசிய அளவில் நடக்கக்கூடிய கருத்தரங்களுக்கு நம்மளை அழைக்கிறாரு. நம்ம சங்கர் அந்த கதைகளை எல்லாம் சொல்றாரு. அந்த கதைகளை கேட்டுவிட்டு நம்மில் பல தோழர்கள் கண்ணீர். ஏன்னா நீங்க யோசித்து பாருங்க, ஒரு சராசரி மனிதன் 70-80களில் போய் குடத்தில் தலையில வச்சுட்டு வராரு, பரவாயில்ல. எங்க ஒரு மேம்பட்ட இன்னைக்கு இருக்க கலெக்டர் கேள்வி கேட்க முடியல, 1980ல இருந்த கலெக்டர் கேள்வி கேட்க முடியுமா? அவ்வளவு நாலேஜ் அன்னைக்கு நமக்கு இல்லை. அந்த கலெக்டர் வந்து விவசாயிகளோட உட்கார்ந்து வேலை செஞ்சாங்கன்னு சொல்லும் பொழுது அது ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். அப்படி ஆச்சரியத்தை ஏற்படுத்திய போராட்டத்தினுடைய விளைவாகத்தான் இந்த சட்டம் வந்தது என்பதை நாம் நினைவில் கொள்ளணும். இன்னைக்கு சட்டம் பாடமாக வந்த பிறகு சுதந்திரமே அப்படித்தான். சுதந்திர காலத்தில் வந்து இருந்த உணர்வுகள் இன்னைக்கு இல்லை. ஏன்னா சுதந்திரம் வந்துருச்சு. மகாத்மா காந்தியினுடைய ஒரு மிகச்சிறந்த வரிகள் இருக்கு, எனக்கு ரொம்ப பிடித்தது. என்னுடைய மாநாட்டில் கூட நான் அதை சொன்னேன். மாநாடு 8 மாதமாக நடத்தினோம். மாநாடுடைய தேதியை சுரண்டையிலே அறிவித்தோம். ஆகஸ்ட் 10 மதுரையிலே மாநாட்டை கொண்டாடினோம். மாநாட்டை கொண்டாடுகின்ற பொழுது 3000 பேர் நம் கண்முன்னே இருந்தார்கள். ஆனால் மாநாட்டு நிகழ்வு அன்று நமக்கு அந்த மகிழ்ச்சி வரவே இல்லை. இந்த மாநாட்டை நடத்த போகிறோம் என்று வேலை செய்து கொண்டே இருந்த அந்த 8 மாதத்தில் நாங்கள் ரொம்ப ஹாப்பியா இருந்தோம். அது மகாத்மா காந்தியினுடைய வரிகள். அந்த வரியை நான் உங்களுக்கு சொல்றேன். லட்சியத்தை அடைவதில் அல்ல வெற்றி, லட்சியத்தில் அடைவதல்ல மகிழ்ச்சி, லட்சியத்தை அடைவதற்காக நாம் செய்யக்கூடிய முயற்சிகளே மகிழ்ச்சி. நாம் லட்சியத்தை அடைவதற்காக செய்யக்கூடிய முயற்சிகளே வெற்றி. இது மகாத்மா காந்தி சொன்னது, நான் சொல்லல. அதே போலதான் இந்த சட்டம் வருவதற்காக, இந்த சட்டத்தினுடைய தேவைக்காக போராடிய இந்த அருணாராய் உள்பட்ட அந்த டீமுடைய அந்த வேலைகள் இருக்கு இல்லையா, அந்த வேலை செய்யும் பொழுது அவர்கள் பட்ட வடு, அவர்கள் பட்ட சிரமங்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொண்டதனால் விளைவாகத்தான் 2002 இந்த சட்டமே வந்து அங்க மாநிலத்துக்கு வருது. அதான் ராஜஸ்தான்ல 2002 வந்தது. ரைட். இப்போ இவர்களுடைய போராட்டம் 90களில் அது நடந்துகிட்டு இருக்கும் போது 1997 இந்த மொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களிலே.